நம்ம உழைச்சி புலத்துகிற சமுதாயம் தான் யாராச்சும் பிச்சை எடுக்கிற சமுதாயம் கிடையாது நாளைக்கு ஓன் வீட்லேயும் இந்த இலவ விழும் முட்டா பயலை இந்த வெட்டி அடிச்சு ஆற்றுல போட்ட மாதிரி போட்டிருக்கான் கம்மாயில நாளைக்கு ஓன் அண்ணன் தம்பியும் உன் அக்கா தங்கச்சியும் அடித்து ஆத்துல போடுவான் அந்த எவிடன்ஸ் இருந்தால் நீங்கள் கொண்டு வாங்க கேட்க முட்டாப்பையலை முட்டா பையலை நான் என்ன சோசியக்காரங்களா தேவேந்திர உங்களை சேர்ந்தவன் நான் போலீஸுன்னு தமிழ்நாட்டில் எடுத்து வச்சிருக்கிறான் போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்கு எங்களுக்கு தான் அந்த கொண்டான்னு கண்டுபிடிக்கிறேன் வேலையா அப்போ மோன் சட்டையை கழித்து ஏண்ட கூட என் வேண்டிய ஒடிஞ்சு உணைத்தார மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி பகுதியில் ஆதிக்க வரி பிடித்த படுகொலை செய்யப்பட்ட அருமை தம்பி காளையன் அவருடைய படுகொலையை கண்டித்து சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேவேந்திர உல வேளாளர் சமூகத்துக்கு ஒரே நேர்கோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற அண்ணன் முருகன்ராஜ் அவர்களுடைய தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறதாக நேற்று எனக்கு தகவல் சொன்னாங்க அப்போது நான் அண்ணன் பனை ராஜ்குமார் அவர்கிட்ட ஒரு தகவல் கேட்டேன் ஆனால் இதில் யாரெல்லாம் கலந்துகிறாங்க இந்த போராட்டத்தில் அப்படின்னு ஒன்ன அண்ணன் என்ற ஒரு லிஸ்ட் சொன்னாங்க ஆனா இதுக்குள்ள அந்த தலித் போட்டவருப்பா தெரியுது நிறைவேருக்கு பிடிக்காத இங்க நான் உன்னை பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு தன்னை நரேந்திர மோடியின் மகனாக நிறுத்திக்கொண்டு சாதிய பிரச்சனைகளுக்கு தூரத்தில் நின்று தன்னைத்தானே சோழனாகவும் தன்னைத்தானே பெரிய மாவீரனாகவும் தன்னை பெரிய சாதிக்கார அந்த பார்ப்பனை சுந்தரியோட இருக்கிற அந்த குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு நான் ஒன்று தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நம்ம உழைச்சி பொழக்கிற சமுதாயம் தான் ராட்டி பிச்சை எடுக்கிற சமுதாயம் கிடையாது ஆனால் எதையோ உன்னை தலையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீ இருக்கிற வாழ்க்கை இலங்கிறானன்னு உங்கள் நான் அதை சொல்ல விரும்புகிறேன் இன்றைக்கி எத்தனை தேவேந்திர உல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானாக முன்வந்து அண்ணன் முருகராஜன் அவள்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணன் இந்த குழு அந்த படுகொலை எப்படி நடந்துச்சு இது என்ன செய்யணும் இது என்ன செய்யலாம் அப்படின்னு யாரும் கேட்டிருக்க மாட்டான் ஆனால் எங்கேயோ பரிவட்டம் கட்ட போகிறான்னு போவான் நாளைக்கு ஓன் வீட்லேயும் இந்த இலவு விழும் இன்றைக்கி எங்கேயோ தள்ளிக்குடியில் யாரோ ஒரு தம்பி காலையின் படுகொலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறது இன்னைக்கு இவனுக்கு ஒரு நியூஸாக இருக்காது இவனுக்கு எங்கேயோ போய் ஓ ஓன்னு கத்தணும் நம்ம பெரிய ஜாதிக்காரன்னு சொல்லிக்கணும் குட்டா பையளை இந்த வெட்டி இந்த அடித்து ஆத்துல போட்ட மாதிரி போட்டிருக்கான் கம்மாயில நாளைக்கு உன் ஓ அண்ணன் தம்பியும் ஓ அக்கா தங்கச்சியும் அடித்து ஆத்துல போடுவான் அப்போ நீ போய் நான் ராஜராஜ சோழன்னு சொல்லு அந்த இன்ஸ்பெக்டரு உடனே அதை எஃப்ஐஆர் போட்டு உனக்கு கையில் கொடுத்துருவான் நான் தான் இப்ப என்னென்ன இந்த நிலவரத்துல இருக்கு அப்படி நான் கேட்கும் அந்த ஆய்வாளர் அந்த எவிடன்ஸ் இருந்தா நீங்க கொண்டு வாங்க கேட்க அந்த முட்டா பயல முட்டா பயல நான் சோசியக்காரங்களா தேவேந்திர உங்களை சேர்ந்தவன் யாராட்டும் கேட்பானா போலீஸ் தமிழ்நாட்டை எடுத்து வச்சிருக்கிறான் போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்கு எங்களுக்கு தான் அந்த எவன் எவன் கொண்டான்னு கண்டுபிடிக்கிறேன் என் வேலையா அப்போ மோன் தட்டையை கழுத்து என்கிட்ட கூட என் வேட்டையை ஒழிஞ்சு உணவு தரேன் முட்டா இது எந்த முட்டா போய்ட்டு இந்த கேள்வி கேப்பானா எவிடென்ஸ் கொண்டு லட்ச ரூபாய் வாங்குற கும்பலம் சாராயம் காசு வாங்குற கொஞ்சமாட்டம் ஒரு ஏழை மாலையை அடிச்சு கொண்டுட்டான் அவனை போய் எவிடன்ஸ கேட்க வந்தவங்கிட்ட மனு கொடுக்க வந்தா உனக்கு வேலை எதுக்கு வேலையை விட்டுட்டு போயிரு அந்த வேலையை தேவேந்தரோட வேலை நாங்க பாத்துக்கிடுவோம் இது மதுரை பகுதியில் மட்டும் இந்த ஆய்வாளரோ இந்த பகுதியினுடைய கண்காணிப்பாளரோ இதை செய்யலை தொடர்ச்சியா தென் மாவட்டத்தில் ஃபுல்லாகவே இந்த வேலை தான் இதே இது இந்த தேவேந்திர குழந்தை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு பா ஒரு ரெட்டாலியன் ஒன்று விட்டான் அப்படின்னா இந்த வீட்டில் கோழி குஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சை வந்து நசுக்கிறான் ஒரு மண்பானையை உடைக்கிறான் நீ போய் அவன் இதை வேலை மயிறான்னு அவன்கிட்ட காட்ட வேண்டியான மீசியை திருப்பிட்டு திரியிறானு அவன்கிட்ட போய் அவன் வேலையை காட்டு இவன் யார் அப்படின்னா இவெல்லாம் யாரா இருப்பா தன்னை ஆதிக்க சமுதாயம் நடத்திட்டு இருக்கிற இந்த அமைச்சர்களுக்கும் இந்த பகுதியில் இருக்க பெரிய தொழிலாளருக்கும் குண்டிகளி விடுற பகையெல்லாம் இந்த ஆய்வாளரும் இந்த பகுதியினுடைய டிஎஸ்பியா இருப்பான் நீ விசாரிச்சு பாருங்க நான் என்ன சொல்றேன் உனக்கும் எங்களுக்கும் என்ன பகையா போலீஸுக்கும் எனக்கு எங்களுக்கும் என்ன பிரச்சனை போலீஸுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா எங்களுக்குன்னா ஒரு நியாயம் வேற ஒரு சாதிக்குன்னு ஒரு நியாயம்னா அதை இங்க யாரும் பாத்துட்டு இருக்க மாட்டாங்க என்னைக்கு தலைவர் இமானுவல் சார் நெஞ்சில் ஏந்துட்டோமோ அன்னைக்கு வாங்கிய வாயில் போட்டு தான் ரோட்டுக்கு வந்தாச்சு ஏதோ கிரேஸ் ப்ரீடில் ஓடிட்டுருக்கு அவ்வளோதான் இன்னைக்கு கிரேஸ் பிரியடில் இந்த எஸ் ஆர் பாண்டியனோட வாழ்க்கை கிரேஸ் பீரியடு இந்த எத்தனை வருஷம் முன்னோக்கி ஓடுறோமோ அது வரைக்கும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணிக்கலாம் இந்த முதுகுத்தூரில் முந்தானத்து ஒரு ஒரு பேரணி ஒரு ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி போலீஸுக்கு பயப்பட வேண்டியிருக்கு ராமநாட்டு போலீஸுக்கு பயப்பட வேண்டியிருக்கு எல்லாத்துக்கும் தண்ணி காட்டிட்டு ரெண்டரை மணிக்கு போய் நான் ராமநாட்டில் படுத்துருக்குறேன் எங்கே எங்கே பேரணி நடக்குதோ அதுக்கு பக்கத்தில் போய் ஒரு இடத்துல திருட்டு மாதிரி ஒளிஞ்சு ஒரு மக்களுக்கான பிரச்சனையை போய் நிற்க வேண்டியது இருக்குது இல்லைன்னா விடிய காலையில அஞ்சு போலீஸ் வந்து என்ன செய்றாங்க நீங்கள் அங்கே போகக்கூடாது நீங்கள் போனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் நான் என்ன சொல்கிறேன் யாரு தான் போராடுறது எப்படி போராடணும் ஒரு வரைவு கொடுங்க அரசியல் பண்ணுறவன் இப்படி தான் பண்ணணும் கட்சி நடத்துறவன் இப்படி பண்ணணும் சாதி கட்சி நடத்துகிறவன் இப்படிலாம் பண்ணணும் எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருங்க ஏன்னா இந்த ஒரு படுகொலை இப்போ நாங்கள் தூத்துக்குடி போலீஸுக்கு கிளம்பிட்டு தான் சொன்னோம் நாங்கள் தூத்துக்குடி டோல்கேட்டை கேட்ட தாண்டிட்டு தான் போலீஸுக்கு தகவல் சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாங்க ரொம்ப வேகமானவங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம் விருந்தினருக்குள்ளே போகிறோம் மதுரைக்குள்ளே வரேன்னா பாதுகாப்பு கொடுக்க மாட்டானுங்க இவனு பாதுகாப்பு கொடுக்க மாட்டான் அதே இது ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போறோன்னா உடனே தகவல் சொல்லி ரெண்டு கார்ல கார்ல நடந்து கூட வருவேன் என்ன இவனுக்கு வருவன் குப்புற பாய் இவனுக்கு மதுரை போலீஸுக்கு அக்கறை இன்னைக்கு தான் குப்புற பாய் இதுல நேத்து இந்த முகநூல்ல அண்ணன் முருகேல் ராஜாவ எனக்கு இந்த தகவல் சொல்லும் போது உடனே இந்த தகவலை நம்ம முகர்நூல பதிவு பண்றோம் என்ன பண்றோம் சுற்றி இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இங்கே வந்து சேர்ந்துருங்க இப்படி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தம்பி இறந்து போனால் அவனுக்கான நியாயத்தை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பதிவு போடும்போது அதில் ஒரு முட்டாப்பையை வந்து பதிவு போடுறான் என்ன போட்டிருக்கான் நீ திமுகக்கு தானே நீங்கள் ஆதரவு தெரிவிக்கீங்க திமுக உங்களுக்கு செஞ்சு கொடுக்காதா நீங்கள் உடனே கனிமொழியை அவங்ககிட்ட போய் சொல்ல வேண்டியானே நீங்கள் மூர்த்தி அமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டியானே ஆமாம் இவங்களே எங்கள் பங்காளியை உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க நான் சொமா திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தாலும் சரி போலீஸு போலீஸ் தான் அவனுக்குள்ள சாதி விரியை நம்ம எங்கே போனாலும் மாற்ற முடியாது இதை தேவேந்திர உள்ள வேளால சமயத்தை சேர்ந்தவங்க நீங்க தெளிவாக புரிஞ்சு விடணும் உடனே வேணுமா அண்ணன் முருகர்ராஜன் திமுக கைகூலி எஸ் ஆர் பாண்டிய திமுக கைக்கூலி பனையர் ராஜ்குமார் இடதுசாரி சிந்தனையாளர் அண்ணன் நாகை திருவனும் கூட உட்கார கூடாது ஜக்கையின் கூட உட்காரக்கூடாது இவனுக்கு இதே வேலை யாரு கூட நரேந்திர மோடி கூட உட்காரவா சீட்டு கொடுப்பாங்கன்னா நான் என்ன சொல்றேன் இதுதான் நம்மளுக்கான டர்னிங் பாயிண்ட் எத்தனை சாவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது நான் எப்போவுமே இந்த கத்தனத்தின் பிரச்சனையோட இந்த இடத்துல வந்து பேசுனேன் அதுக்கப்புறம் இங்கே நிறைய கூட்டத்துக்கு மாதிரி நான் கூப்பிட்டா வரமாட்டேன் ஏன் அப்படி அப்படின்னா இங்கே வந்த உடனே இங்கே என்ன செய்யறாங்க இங்கே நாகை திருவண்ணும் கூட உட்கார கூடாதுமா பிஎஸ்சிக்காக்கார கூட உட்கார கூடாதுமா அப்புறம் எவன் கூட உட்காந்து நீ அரசியல் பண்ற இன்னைக்கு நீ நீ சொல்ற ஜாதி தலைவன் சொல்ற எவனாடு இங்கே வந்திருக்குறானா நீ ஜாதி தலைவன் சொல்லி தூக்கி பிடிச்சி கொடி பிடிச்சிட்டு நிக்கிறிய சட்டமன்றத்துக்கு அனுப்பி விட்டிய அவன் கோடி கோடிய சொத்து சேர்த்திருக்கவங்கள அவன் எல்லாம் வந்து நின்று எத்தனை வழக்கு எத்தனை ஓடிக்கிட்டே தெரிய முடியும் தூத்துக்குடியில நீங்க வந்து பாருங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில சாதியின் பேரை சொல்லிட்டாலே ஒன்னு வீட்டுல நைட்டு படுக்க விட மாட்டுக்கிறான் அதனால இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இதுக்கப்புறம் வெளிப்படையணும் மதுரை மாவட்ட காவல்துறைக்கு நாங்க சொல்றோம் ஏதோ வந்தோம் தொட்டோம் விட்டுட்டு போவோம்னு நாங்கள் நினைக்காதீங்க நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து இன்னைய வரைக்கும் எழுதிக்கோங்க அடித்தா அடித்து திருப்பி ஒன்றுக்கு ரெண்டாக ஒழுமை தவிர இதை விட்டு கொடுத்துட்டுலாம் இந்த குல வேளாளர் சமுதாயம் போகாது அதனால் நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள நீங்கள் ஒரு முடிவெடுத்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூட விரும்புகிறீங்களே நன்றி வணக்கம்